நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் எந்த கட்சி அதிக இடங்களை வெல்லப் போகிறது, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய துணைக்கண்டம் யார் பிரதமராகிறார் என்பதை தீர்மானிக்கப் போகிறது. இதை தான் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணி ஒரு அணியிலும், அதன் பிறகு அதிமுக கூட்டணி ஒரு அணியிலும், பாஜக கூட்டணி இன்னொரு அணியிலும், நாம் தமிழர் தனித்தும் போட்டியிடுகின்றது. இப்படி நாலு கூட்டணியான ஒரு களமாக இந்த தேர்தல் இருக்க இருக்கின்றது. இதனை தான் பார்க்கிறோம். திமுக கூட்டணியில் திமுக, விசிக, காங்கிரஸ், மதிமுக, கம்யூனிஸ்ட் போன்ற பலமான ஒரு கூட்டணி அணியாக இருக்கின்றது. அதிமுகவில் அதிமுக மற்றும் சில இதர கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றது. அதுபோல் பாஜகவில் பாமக, சாமக இணைந்து விட்டது. அதன் பிறகு இன்னும் சில ஜாதி கட்சிகள் கூட்டணியில் இருக்கின்றது. அதுபோல நாம் தமிழர் தனித்து களமாடுகின்றது. இப்படி இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கட்சியிலிருந்து ஓபிஎஸ் மற்றும் தினகரன் போன்றவர்கள் அதிமுக அடையாளத்தோடு இன்றைக்கு பாஜகவில் ஐக்கியமாகி சில பல தொலி தொகுதிகளை பெற்றிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது அதிமுக கூட்டணி இன்றைக்கு வலு இழந்து பல தொகுதிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகளை இழந்து வருகின்றது. இதுதான் காண முடிகிறது. பாஜக கணிசமான வாக்குகளை பெறக்கூடும். அதேபோல் நாம் தமிழர் கட்சி தனது சின்னத்தை இன்றைக்கு இழந்திருக்கின்றது. அடையாளம் எந்த சின்னத்தில் வாக்களிப்பார்கள் என்பது ஐயப்பாடில் இருக்கின்றது. அதே சின்னத்தை ஏற்கனவே இருந்த விவசாய சின்னத்தை இன்னொரு கட்சிக்கு கொடுத்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட சூழலில் திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சி பத்து தொகுதிகளை பெற்றிருக்கின்றது. புதுச்சேரி உட்பட பத்து தொகுதிகளை பெற்றிருக்கின்றது. திமுக கூட்டணி அதிகமான இடங்களை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏறத்தாழ முப்பத்தி ஒன்பது முதல் நாற்பது தொகுதிகளையும் முழு வெற்றியையும் பெறக்கூடிய சூழல் இன்றைக்கு திமுக கூட்டணிக்கு இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சியும் ஓரளவு வாக்குகளை பெறக்கூடும். அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான போட்டியாக தான் இருக்கும். மூன்றாவது இடத்தில் பாஜக கூட்டணி வரக்கூடும். அதன் பிறகு நான்காவது இடத்தில் நாம் தமிழர் கட்சி வரக்கூடும். இதில் திமுக காங்கிரஸ் கூட்டணியே அனைத்து தொகுதிகளிலும் வெல்லக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறது என்பதை இதன் மூலம் அறிய முடிகிறது. இந்த தேர்தலானது திமுக அனைத்து தொகுதிகளையும் வென்ற பிறகு திமுகவுக்கு பிறகு எந்தெந்த கட்சிகள் வரும் என்பதான ஒரு தேர்தலாக தான் தமிழகத்தை பொறுத்தவரை இருக்க இருக்கின்றது. இதை தான் இந்த பதிவில் நாம் முழுதாக அறிய முடிகிறது.